அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இம்முறை நடைபெறுகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே வீட்டுக்கு அவசியம் அனுப்பப்பட வேண்டிய முஸ்லீம் தலைமைகள், குறிப்பாக புத்தளத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற தங்க கடத்தல் மன்னர், ஐபோன் கடத்தல் மன்னர் அலி சப்ரி ரஹீம், அதே போன்று கட்சியை மதிக்காமல் கட்சிக்கு எதிராக செயற்பட்டு கட்சியினுடைய தலைவரை மதிக்காமல் கட்சிக்கு எதிராக செயற்பட்ட அனுராதபுரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அனுராதபுரத்தில் வெற்றி பெற்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இஸ்ஹாக் ரஹ்மான், அதே போன்று திகாமடுல்லையை மையப்படுத்தி அம்பாறையில் வெற்றி பெற்ற முன்னாள் மீடியாவிலே வேலை செய்த பதினைந்து வருடம் மீடியாவில் நான் கொட்டை போட்டவன் என்று பீத்தி கொண்டு திரியக்கூடிய, பள்ளியிலே பொய் சத்தியம் செய்த, கட்சியை மதிக்காத, கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறி கட்சிக்கு எதிராக செயற்பட்ட மொட்டுக்கு கூஜா தூக்கிய முஷர்ரஃப், அதே போன்று ஃபைசல் காசிம், அதே போன்று தௌஃபிக் தௌஃபிக் எம்பி அவர்களும் ஃபைசல் காசிம் அவர்களும் நாங்கள் செய்தது பிழை, தவறு என்று கட்சியினுடைய கட்டுப்பாட்டை நாங்கள் மீறிவிட்டோம் என்று மன்னிப்பு கேட்டு மீண்டும் இணைந்து கொண்டவர்கள். அவர்கள் மன்னிப்பு கேட்டு மீண்டும் கட்சியில் இணைந்து கொண்டார்கள். என்னுடைய முன்னைய பதிவிலே நான் கபீர் ஹாசிம் என்று சொல்லியிருந்தேன். கபீர் ஹாசிம் அல்ல, ஃபைசல் காசிம். எனவே இவர்களும் அவசியம் வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டியவர்கள். இவர்களுக்கு முஸ்லிம் முஸ்லிம்கள் இவர்களுக்கு முஸ்லிம் சமூகம் சந்தர்ப்பம் கொடுக்கக்கூடாது. இவர்களை திருத்தலாம், இவர்கள் திருந்துவார்கள் என்ற கோட்பாட்டை நீக்கிவிடுங்கள். அண்மையில பார்த்த சில வீடியோக்கள், இந்த முஷரஃப் இருக்கிறானே பள்ளியில பொய் சத்தியம் பண்ணினவன் என்னென்னலாம் பேசுறான். பள்ளியிலே பொய் சத்தியம் பண்ணி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் சென்ற நீ அரசியல் என்றால் என்னவென்று சொல்லித் தந்த அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீனுக்கு இவன் பேசுறான் சில பேச்சுக்கள் கேட்க முடியாது. இப்ப என்ன பண்ணாரு, கட்சி இல்ல, இடம் இல்ல, ஒன்றும் இல்ல, மெதுவா போய் சிலிண்டர்ல நிக்கிறார். இப்ப அத்தாவுல்லாவோட சேர்ந்துட்டு, அத்தாவுல்லாக்கு தனி வீடியோ இருக்கு, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோக்கள் போடுவோம். எனவே முஷர்ரஃபை மக்கள் அவசியம் வீட்டுக்கு அனுப்பணும். அவர் சொல்றாரு, கருப்பு கோட் இருக்கிறது எனக்கு உழைத்துக் கொள்வதற்கு, நீங்க பாராளுமன்றம் வந்த பிறகு வழக்காடின ஒரு வழக்க சொல்லுங்க வாப்பா பாப்போம். பாராளுமன்றம் போன பிறகு நீங்க கடைசியா வழக்காடி நான் இந்த வழக்குக்கு இவ்வளவு பணம் எடுத்தேன், இவ்வளவு வெற்றி பெற்றேன், அல்லது இவ்வளவு சம்பளம் தந்தாருன்னு ஒரு கேஸை சொல்லுங்க. ஒன்றுமில்லையே. அங்கால வந்தது ஒரு புறம் வலது பொக்கெட் நிறைஞ்சிட்டு, இங்கால வந்தது இடது பொக்கெட் நிறைஞ்சிட்டு. இப்போ உங்களுக்கு சமூகத்தை பத்தி சிந்தனை இல்லை. முஷர்ரஃப் நீங்கள் பாராளுமன்றத்துக்கு தகுதியானவர் அல்ல.
மக்களை ஏமாற்றி சமூகத்தை குழப்பி அடித்து பள்ளியிலே பொய் சத்தியம் பண்ணி என்ன கூத்தெல்லாம் பண்ணினீங்க. உங்களை சமூகமே மன்னிக்காது. இப்படிப்பட்ட கேவலமான வேலையை செய்த முஷர்ரப் இம்முறை வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். முஸ்லிம் சமூகம் அவசியம் சிந்தியுங்கள். அடுத்தவர் இசாக் ரஹ்மான். இசாக் ரஹ்மான் அரசியல் என்றால் என்னவென்று சொல்லிக் கொடுத்தவர் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி தலைவர் ரிஷாட் பதியுதீன். இன்றைக்கு அவருக்கே பொல்லு தூக்குன்ற அளவுக்கு கோடாரி காம்பாக மாறியவர் இசாக் ரஹ்மான். இவரும் வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டியவர் அவசியம். புத்தளத்து மக்களை உசுப்பேத்தி புத்தள மக்களுக்கு குரல் கொடுக்கிறோம் என்ற பேரில் அண்மையில் ஒரு வீடியோ பார்த்து சுபஹானல்லாஹ், ஒரு முஸ்லீம் ஒரு மூமின் இப்படி பேசக்கூடாது ஒரு வீடியோ அப்படி பேசியிருந்தாரு அலி சப்ரி ரஹீம். பொய்யன்றாரு, கள்ளன்றாரு, குடு கடத்திட்டு வந்தேன்னு சொல்றாரு. ரிஷாட் பதியுதீன் நீங்க சொல்ற எல்லாத்தையும் செஞ்சிருந்தாலும் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு நீங்க யார் வாப்பா? ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு நீங்க யார்? உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? எனவே அதற்கு இலங்கை அரசாங்கம் இருக்கிறது. மார்க் அடிப்படையில் அதற்கு தண்டனை வழங்குவதற்கு அல்லாஹ் இருக்கின்றான். இஸ்லாம் மார்க்கம் அதற்கான தீர்வை சொல்லி இருக்கிறது. நீங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போக தேவையில்லை அலி சபீர் ரஹீம் அவர்களே. நீங்கள் கடத்தி கொண்டு வந்த தங்கமும் நீங்கள் கொண்டு வந்த ஐபோனையும் ஒழுங்கான முறையிலே கொண்டு வந்திருந்தால் புத்தள மக்களினுடைய தேவையின் ஒரு பகுதியை நிவர்த்தி செய்திருக்கலாம். புத்தளத்து மக்களினுடைய சில திட்டங்கள் அபிவிருத்தி, புத்தளத்தில் சில அபிவிருத்திகளை செய்திருக்கலாம். நீங்க அது ஒன்றும் செய்யாம தங்கத்தை கடத்திட்டு வந்து, மொபைல் போனை கடத்திட்டு வந்து, ஜெயிலில் இருந்து வெளியே வந்த ஒரு கைதி தற்பொழுது வழக்கு விசாரணை உங்களுக்கு போய் கொண்டிருக்கிறது. நீங்க மேடையில் நின்று கிளிகிண்டு கிழிக்கிறீங்க. ஒரு முஸ்லீம் ஒரு மூமின் ஆண்கள் பெண்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? தூசண வார்த்தைகள், தகாத வார்த்தைகள், ஆபாசம், அசிங்கமான வார்த்தையை பேசுறீங்களே அலி சப்ரி ரஹீம் அவர்களே, வெக்கம் இல்லையா உங்களுக்கு? நீங்களும் இம்முறை வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டியவர்.